Toyota கார்கள் வந்து ரிலையபிள்னு எல்லாருக்குமே தெரியும். ஸோ ஒரு Toyota Car வந்து ரிப்பேர் ஆச்சுன்னா அதுக்கு வந்து எவ்வளவு செலவாகும் என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் நாங்கள் வந்து ஒரு டிஸ்கஷன் மாதிரி பண்ண போகிறோம். ஸோ நீங்கள் வந்து இந்தியாவில் ஒரு பரவலாக கருத்து இருக்குது, செகண்ட் ஹேண்ட் டொயோட்டாஸ் வந்து வாங்குனீங்கன்னு சொன்னால் அதுக்கு வந்து மெயின்டெனன்ஸ் ரிப்பேர் வந்து அதிகமாக போகும், அதுக்கு பார்ட்ஸ் வந்து அதிகமாக போகும்னு சொல்லி ஒரு ஒரு பரவலான கருத்து ஒன்று காணப்படுது. ஸோ அந்த கருத்து உண்மையா? டொயோட்டாஸ் வந்து ரிப்பேர் பண்ண அதிகம் போகுமா? பார்ட்ஸ் அவைபிள் அவைலபிலிட்டி எப்படி இருக்குது, அதுக்கு வந்து ரிப்பேர் பண்ணுற காஸ்ட் எவ்வளோ ஆகும் என்பதை பற்றி என்னோட எக்ஸ்பீரியன்ஸை வந்து நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நான் என்னோட பதினஞ்சு வருடம் பழைய, அதாவது two thousand eight model Corolla Altis நான் வச்சுருக்கேன். ஸோ அதுக்கு வந்து மேஜர் ரிப்பேர் வந்து இப்போ நான் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த பில் வந்து என் கையில் இருக்குது. ஸோ அதை வச்சு தான் நான் இந்த வீடியோ வந்து பண்ணியிருக்கேன். ஸோ பதினஞ்சு வருஷம் பழைய ஒரு Toyota Car, அதுவும் JDM Car, அதுக்கு வந்து ரிப்பேர் பண்ண எவ்வளவு போச்சு என்பது தான் வந்து இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க போகிறோம். ஸோ எல்லாத்துக்கும் முன்னாடி நீங்கள் தெரிஞ்சுக்கணும், ரெண்டு வகையான டொயோட்டாஸ் வந்து இந்தியாவில் காணப்படுது. ஒன்று வந்து JDM, இன்னொன்று வந்து டொமஸ்டிக். JDM பார்த்தீங்கன்னா ஜப்பனீஸ் டொமஸ்டிக் மார்க்கெட் அப்படின்னு சொல்லுவாங்க, அதான் JDM ஷார்ட் ஃபார்ம். ஸோ ஜேடிஎம்லனா நம்ம Japan இல் வந்து அவங்க மேனுஃபேக்சர் பண்ணுற அந்த மாடல்கள் இருக்குது. Japan இல் சந்தையில் விற்கிற மாடல்களை வந்து நம்ம வெ Japan உக்கு வெளியில் வந்து அது வந்து நம்ம யூஸ் பண்ணால் விற்றா வந்து அது JDM கார்ஸ்னு சொல்லுவாங்க. ஸோ JDM கார்ஸ்னால் அந்த கார்ஸ் வந்து Japan நாட்டிலையுமே வந்து காணப்படும் அந்த மாடல்ஸ். டொமஸ்டிக் மாடல்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த இனோவா, அப்புறம் எட்டியோஸ், இதெல்லாம் வந்து இந்தியாவுக்குனே வந்து இந்தியாவிலேயே வந்து ஏ டு Z வந்து தயாரிக்கிற மாடல்கள். இந்த JDM கார்ஸ் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் தயாரிக்க மாட்டாங்க, இங்கே அசம்பிள் தான் பண்ணுவாங்க. ஸோ தாய்லாந்து, Japan போன்ற நாடுகள்லேருந்து இன்ஜின், கியர் பாக்ஸ் எல்லா ப்ராடக்ட்ஸுமே எடுத்துகிட்டு இங்கே வந்து அசம்பிள் பண்ணி அதை வந்து விற்பாங்க. ஸோ அதுக்கு உங்களுக்கு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா Toyota கேம்ரி கிட்டத்தட்ட ஃபார்ட்டி செவன் லேக்ஸ் கிட்ட வருது Toyota கேம்ரி புதுசாக நீங்கள் பிராண்ட் நியூவாக வாங்கணும்னா. Toyota ஹைலக்ஸ் ஹைலக்ஸ் வந்து ஒரு ஃபார்ட்டி எயிட் அந்த மாதிரி வருது. ஸோ இதெல்லாமே வந்து JDM கார்ஸ் எல்லாமே விலை அதிகமாக காணப்படும். வேறஸ் இங்கே டொமஸ்டிக்காக பண்ணுற இந்த வாய் எட்டியோஸ் மாதிரி கார்கள்லாம் வந்து அந்த காலத்துலேயே வந்து விலை வந்து அதிக குறைவாக தான் காணப்படும். ஜேடிஎம்மோட கம்பேர் பண்ணக்குள்ள குறைவாக தான் காணப்படும். ஏன்னா அது ஃபுல் அண்ட் ஃபுல் லோக்கலி வந்து தயாரிக்கிற கார்கள். ஸோ இந்த மாதிரி லோக்கலி தயாரிக்கிற கார்கள் இனோவா, எட்டியோஸ்க்கு வந்து பார்ட்ஸ் எல்லாம் வந்து JDM கார்ஸை விட கம்பேரிட்டிவ்லி குறைவாக தான் காணப்படும். இதுக்கு வந்து Toyota க்கு வந்து ரிப்பேர்ஸ் வந்து ரொம்ப ரேராக தான் வரும். இந்த வேரண்டியர் ரிப்பேர்ஸ் தான் நீங்கள் பண்ண வேண்டிய வரும். இன்ஜின் கியர் பாக்ஸ்லலாம் வந்து நீங்கள் கவலைப்படவே தேவையில்லை. ஸோ என்னோட பதினஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன் பதினஞ்சு வருஷம் பழைய காரில் எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வரைக்குமே அந்த காரில் வந்து ஃப்ரண்ட் சஸ்பென்ஷன் ஸ்ட்ரட் வந்து ஃபஸ்ட்டு அதை சேஞ்ச் பண்ணுது. அதுக்கப்புறம் ஃபுல்லாக இப்போ ஸ்டியரிங் சஸ்பென்ஷன் ஒர்க் வந்து பண்ணியிருக்கு. ஸோ அதுக்கான பில் தான் இப்போ நான் வச்சுட்ருக்கேன். ஸோ அது பார்த்தீங்கன்னு சொன்னால் மொத்தமாகவே பதினஞ்சு வருஷ காருக்கு ஒரு லட்சம் கிட்டத்தட்ட ஒரு லட்சம் கிலோமீட்டர் ஓடி இருக்காங்க. ஸோ ஒரு லட்சம் கிலோமீட்டருக்கு வந்து மொத்தமாகவே வந்து ஃபஸ்ட்டாக வந்து இனிஷியலி வந்து ஃப்ரண்ட் சஸ்பென்ஷன் ஸ்டட்ஸ் மாற்றிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து இப்போ நான் இந்த ரிப்பேர் வந்து பண்ணியிருக்கேன். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஸ்டியரிங் பாக்ஸ் அசம்பிளிக்கு வந்து ஃபோர்டீன் தௌசண்ட் வந்திருக்கு. லோவர் ஆர்ம் ரெண்டு மாற்றுறதுக்கு நைன் தௌசண்ட் வந்திருக்கு. ஸோ புஷ்ஷு அது எல்லாம் சேர்த்து ஒரு த்ரீ தௌசண்ட் வந்திருக்கு. டிரைவ் ஷாஃப்ட் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. டிரைவ் ஷாஃப்ட் வந்து புதுசு வந்து ரொம்ப எக்ஸ்பென்சிவ்னால ரீகண்டிஷன் டிரைவ் ஷாஃப்ட் வந்து போட்டிருக்காங்க. ஸோ அது ரெண்டு டிரைவ் ஷாஃப்ட் மாற்றுறதுக்கு nine thousand five hundred rupees போயிருக்கு. அப்புறம் கியர் பாக்ஸ் ஆயில் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. டிரைவ் ஷாஃப்ட் சேஞ்ச் பண்ணுறேன்னா கியர் பாக்ஸ் ஆயிலை வந்து சேஞ்ச் பண்ணணும். ஸோ அதுக்கு ஒரு தௌசண்ட் ருபீஸ். அப்படியெல்லாம் போட்டு லோவர் ஆர்ம் ஜாயிண்ட்டு ரெண்டு மாற்றிருக்காங்க, three thousand rupees. Wheel alignment பண்ணியிருக்காங்க ஃபோர் ஃபிஃப்டி. ஸ்டியரிங் ஜாப் பண்ணாலே வீல் அலைன்மெண்ட் கட்டாயம் பண்ணணும். அப்புறம் லேபர் வந்து ஒரு ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் போட்டு எனக்கு மொத்தமாகவே பில் வந்து almost fifty two thousand rupees வந்திருக்கு. டோட்டலாக ஸ்டியரிங் ஒர்க் ஃபுல்லாகவே ப பார்க்குறதுக்கு. அதே நேரம் இந்த கியர் பாக்ஸ் பெட்டு வந்து போயிருந்துச்சு. ஸோ அந்த கியர் பாக்ஸ் பெட்டையும் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லாமே பண்ணி ஒரு சாதாரணமாக ஒரு கேரேஜில் சேஞ்ச் பண்ணுறதுக்கு ஃபிஃப்டி டூ தௌசண்ட் போயிருக்கு. இது நான் வந்து என் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க ஒரு கேரேஜ், ஒரு நல்ல கேரேஜில் வந்து பண்ணனால எனக்கு இந்த ஃபிஃப்டி டூ தௌசண்ட். இதுவே நீங்கள் வந்து லன்சன்லேயோ வேறு Toyota ஆத்தரைஸ்ட் இதில் போயிட்டு அவங்க பார்ட்ஸ் நீங்கள் போட்டு பண்ணீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு நிச்சயமாக வந்து ஒன் லேக் மேலே போயிடும். ஸோ ஒன் லேக் ஒன் லேக்கு குறையாமையே போயிடும். இது பார்த்தீங்கன்னா இதில் போட்டிருக்கிறது எல்லாமே ஒரிஜினல் ஒரிஜினல் பார்ட்ஸ் இல்லை, எல்லாமே ஆஃப்டர் மார்க்கெட் பார்ட்ஸ் தான், தேர்ட் பார்ட்டி பார்ட்ஸ் தான் போட்டிருக்கு. பட் அதுவுமே வந்து ஒரு ஒன் லேக் கிலோமீட்டர் வரைக்குமே உங்களுக்கு லைஃப் கொடுக்கக்கூடியது தான். ஸோ பிரச்சனை நீங்கள் வந்து ஒழுங்காக குழிகள் ஸ்பீடோ பிரேக்கர்லலாம் வந்து நிதானமாக போட்டு எடுத்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஒன் லேக் கிலோமீட்டர் தாராளமாக இதில் போகலாம். ஸோ அந்த பரவலான கருத்து உண்மை தான். Toyota பார்ட்ஸ் வந்து அதிகம்தான். இதே வந்து ஒரு நான் ஒரு வெகனாருக்கோ இல்லைனா ஸ்விஃப்ட்டுக்கோ நான் இவ்வளவு ஜாப் பண்ணியிருந்தேன், இவ்வளோ வேலை பண்ணியிருந்தேன்னா எனக்கு ஒரு டென் டு ஃபிஃப்டீன் தௌசண்ட்குள்ளே முடிச்சிருக்கலாம். ஃபிஃப்டி டூ தௌசண்ட் போயிருக்காது. இருந்தாலும் இப்போ நான் ஃபிஃப்டி டூ தௌசண்ட்க்கு வந்து நான் வந்து பண்ணிட்டேன். ஒன் லேக் கிலோமீட்டர் கார் ஓடி இருக்கு. இன்னொரு ஒன் லேக் கிலோமீட்டர் நான் இனிமேல் ஓடலாம். பதினஞ்சு வருஷம் பழைய காரை இன்னும் ஒன் லேக் கிலோமீட்டர் ஓடலாம். ஆனால் நீங்கள் நம்புங்க, அந்த காரில் ஒரு ஆணி கூட வந்து துருப்பிடிக்கலை, ஒரு ஆணி கூட துருப்பிடிக்கலை. இன்னமும் hundred percent functioning, gear box பர்ஃபெக்டாக இருக்குது, இன்ஜின் ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்குது. ஸோ ஒரு புது கார் இப்போ நான் இப்போ நான் பண்ணிட்டு வந்தோடனே ஒரு புது கார் ஃபீலிங் தான் எனக்கு வருது. புதுசாக வந்து அது வாங்கக்குள்ள என்ன எப்படி இருந்துச்சோ அந்த மாதிரி தான் ஒரு ஃபீலிங் வருது. ஸோ எனக்கு வந்து ஃபிஃப்டி டூ தௌசண்ட் கொடுத்து பண்ணது வந்து எனக்கு ஓகே தான், மனசுக்கு நிறைவு தான். ஏன்னா நீ அது வந்து இன்னுமே வந்து ஒரு கியர் பாக்ஸ் இன்ஜின் நல்லா இருக்கனால இன்னுமே வந்து நான் ஒரு ரெண்டு லட்சம் கிலோமீட்டரோ மூணு லட்சம் கிலோமீட்டரோ இல்லை நான் வந்து எவ்வளோ பழைய காசு வந்து எத்தனை வருஷமாக அலோவ் பண்ணுறாங்களோ Tamil நாட்டில் அத்தனை வருஷம் கூட நீங்கள் ஓடலாம். ஏன்னா ஃபிஃப்டீன் இயர்ஸ்னால் வந்து டெல்லியிலலாம் வந்து இப்போ ஸ்கிராப் பாலிசி கொண்டு வந்துட்டாங்க. ஸோ எத்தனை வருஷத்துக்கு வந்து அலோவ் பண்ணுறாங்களோ அத்தனை வருஷம் நான் வச்சு ஓடுவேன். ஏன்னா எனக்கு மெயின்டெனன்ஸ்னு ஒன்றுமே இல்லை. இந்த மாதிரியே அப்பப்போ இந்த மாதிரி ரிப்பேர் பண்ணுறது தான். மற்றபடி ரொம்ப ரிலையபிளான கார். இது எது எதனால இந்த பார்ட்ஸ் வந்து அதிகமாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த Corolla Altis வந்து டூ தௌசண்ட் எயிட்டில் வரும்போது கிட்டத்தட்ட முப்பத்தி அஞ்சுலேருந்து நாற்பது லட்சம் பெறுமதியான ஒரு கார். எதனால அதிகம்? J D M car, ஏன்னா அசம்பிள் பண்ண கார். ஸோ இந்த கார் வந்து காலப்போக்கில் மார்க்கெட் கம்மியாகி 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 அவங்க வந்து சேல்லேருந்து எடுத்துட்டாங்க. புது Corolla வந்துருச்சு.
அதுக்கப்புறம் க Corollaவை டிஸ்கன்டினியூ பண்ணிட்டாங்க. இப்போ கேம்ரி வருது. ஸோ Corolla டிஸ்கன்டினியூ பண்ணோன்னா அந்த மார்க்கெட் வந்து கம்மியாகி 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 இப்போது இந்த காரோட செகண்ட் ஹேண்ட் வேல்யூ பார்த்தீங்கன்னா three to five lakhs, five லேக்ஸ்லேருந்து நீங்கள் வாங்கலாம். நான் வச்சுருக்க automatic model. So three to five லேக்ஸுக்குள்ளே இந்த காரை நீங்கள் வாங்கலாம். காரோட பெறுமதி ஃபைவ் லேக்ஸ்க்கு குறைஞ்சா என்ன, ஆனால் நீங்கள் வந்து கார் வந்து ஃபஸ்ட் இனிஷியலாக வந்து தேர்ட்டி செவன் லேக்ஸுக்கு. ஸோ பார்ட்ஸ் எல்லாமே வந்து அந்த அந்த ப்ரைஸ் ரேஞ்சில் தான் இருக்கும். பார்ட்ஸ் வந்து எப்பயுமே வந்து விலை குறையாது. தேர்ட் பார்ட்டி பார்ட்ஸ் வந்து கொஞ்சம் ஃப்ளக்சுவேட் ஆகலாம், ஆனால் ஒரிஜினல் பார்ட்ஸ் வந்து விலை குறையாது. ஸோ இதான் காரணம். இந்த கார்கள்ட்ட வந்து ப்ரைஸ் வந்து கம்மியாக கம்மியாக கம்மியாக, ஆனால் ஸ்பா பார்ட்ஸ் வந்து குறையாது. இது வந்து வேர்ஸ்ட்டாக எங்கே பார்க்கலாம்னா ஜெர்மன் கார்ஸ்க்கு பார்க்கலாம். நீங்கள் பென்ஸோ பிஎம்டபிள்யூ இருந்தீங்கன்னா வா ஆரம்பத்தில் நீங்கள் என்ன காஸ்ட்டுக்கு வாங்குறீங்களோ அந்த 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 காஸ்ட்லேருந்து கார் ட்ராஸ்டிக்காக ட்ராப் ஆயிடும். ஆனால் பார்ட்ஸ் வந்து அந்த காஸ்ட்லேயே தான் இருக்கும். ஸோ இதுதான் ரீசன். ஸோ இந்த ஒரு கர்வ் டிஃப்ரென்ஸ் இருக்கனால தான் வந்து நமக்கு Toyota பார்ட்ஸ் வந்து அதிகமாக காணப்படுது. ஆனால் நான் இப்போ ஒரு ஜெர்மன் காரை ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ் பழைய ஜெர்மன் பென்ஸை வாங்கி இந்த மாதிரி நான் வந்து ஒரு ஒன் லேக்கோ டூ லேக்கோ கொடுத்து ரிப்பேர் பண்ணேன்னா, ஒரு த்ரீ லேக்ஸுக்கு காரை வாங்கி டூ லேக்ஸ் கொடுத்து ரிப்பேர் பண்ணேன்னு சொன்னால் சுத்த வேஸ்ட்டு. அது வந்து அடுத்தது அது வந்து இப்போ ஒரு அது ஒரு டிக்கிங் டைம் பம் மாதிரி. இன்ஜின் செக் லைட் எரியும், அதை கண்டுபிடிக்கிறதுக்குள்ள வாழ்க்கை வெறுத்துரும். அதுக்கப்புறம் வந்து கியர் பாக்ஸ் ஃபெயில் ஆகும், கியர் பாக்ஸில் ஏதாவது ஒரு பிரச்சனை வரும், ஏகப்பட்ட சென்சர், ரொம்ப காம்ப்ளிகேட்டடான சிஸ்டம். ஸோ அது வந்து நீங்கள் பதினஞ்சு வருஷம் பழைய ஒரு ஜெர்மன் கார்லாம் நினச்சி கூட நீங்கள் பார்க்கக்கூடாது. ஜப்பனீஸ் கார்னா ஒர்த். நீங்கள் வந்து எவ்வளவு கொடுத்து ரிப்பேர் பண்ணால் கூட நீங்கள் ஒர்த் தான். ஒரு பழைய ஃபார்ச்சுனராக இருக்கலாம், பழைய Corollaவாக இருக்கலாம், இல்லைன்னா பழைய கேம்ரியாக இருக்கலாம். இதை வாங்கினீங்கன்னா நீங்கள் வந்து டெஃபினெட்லி ரிப்பேர் பண்ணி நீங்கள் ஓடுறதுக்கு ஒரு நல்ல கம்ஃபர்டபுளான காராக இருக்கும். உங்களுக்கு அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு வந்து இப்படி ஒரு கம்ஃபர்டபுளான கார், அது ஆட்டோமேட்டிக் கியர், இந்த காலத்தில் வந்து எதுலேயுமே உங்களுக்கு கிடைக்காது. ஸோ பார்ட்ஸ் அவைலபிலிட்டி பற்றி பார்க்கலாம். எனக்கு வந்து பார்ட்ஸ் எல்லாம் வந்து பிரச்சனையே இருக்கல. நான் கராஜில் வந்து அதை வந்து கலட்டினாங்க, கலட்டிட்டு வந்து என்னென்ன திங்ஸ் சேஞ்ச் பண்ணணும்னு சொன்னாங்க. நெக்ஸ்ட் டேயே அவர் வந்து தேர்ட் பார்ட்டி பார்ட்ஸ் எல்லாமே எடுத்துட்டார். அவர் ஏதோ அவருக்கு தெரிஞ்ச டீலர்கிட்ட வந்து எடுத்துட்டார். ஸோ எந்த பார்ட்டுமே எடுக்கிறதுக்கு ஒன்றும் கஷ்டம்லாம் படல. ஸோ இதுக்கு வந்து நீங்கள் Toyota க்கு வந்து பார்ட்ஸ் வந்து இந்தியாவில் தேடுறது அவ்வளோ கஷ்டம்லாம் இல்லை, ஈஸியாக எடுக்கலாம். இப்போ நிறைய கார் ஸ்க்ரப் வேறு பண்ணுறாங்க. ஸோ அந்த மாதிரி ஸ்க்ரப் பண்ணுற யார்டில் போயிட்டு நீங்கள் வந்து கேட்டிங்கன்னா கூட உங்களுக்கு சீப்பாக வந்து பார்ட்ஸ் எடுத்துக்கலாம், ஒரிஜினல் பார்ட்ஸு, ரீகண்டிஷன் பார்ட்ஸ் எடுத்துக்கலாம். ஸோ அந்த பிரச்சனைலாம் இல்லை. நீங்கள் வந்து தாராளமாக வந்து ஒரு ஜப்பனீஸ் JDM செகண்ட் ஹேண்ட் காரை நீங்கள் வாங்கலாம். என்னோட கருத்து நீங்கள் வாங்கலாம், worth தான். நீங்கள் அது ஒரு கம்மியான விலைக்கு வாங்கிட்டு ஒரு ஒன் லேக் வரைக்குமே ரிப்பேர் பண்ணிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு புது கார் மாதிரியே அது போயிடும். நீங்கள் வந்து தாராளமாக போகலாம். என்னோட ப்ராஸ்பெக்டிவ் என்னென்னா, ஒரு பாயிண்ட் ஏலேருந்து பாயிண்ட் பி வரைக்கும் ஒரு இடத்துக்கு போகிறோம்னு சொன்னால் கம்ஃபர்டபுளாக சேஃபாக அந்த இடத்துலேருந்து அந்த ஏலேருந்து பிக்கு போகணும். இதுதான் என்னோட கன்செப்ட் காரை பற்றி. நீங்கள் கொஞ்சம் செலவு பண்ணலாம், ஏன்னா அவங்க அப்யூஸ் பண்ணியிருப்பாங்க. இந்த ரோட் கண்டிஷனுக்கு வந்து ஸ்டே இந்த ஸ்டியரிங் காலம்லேருந்து எல்லாமே வந்து வீக்காக தான் இருக்கும். ஸோ அது எல்லாமே சேஞ்ச் பண்ணிவிட்டு ஒரு பட்ஜெட் வச்சுருந்து நீங்கள் பண்ணீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு நிச்சயமாக ஒரு நல்ல ஒரு காராக வந்து அமையும். முக்கியமாக இந்த ஃபார்ச்சுனர்லாம் two thousand eight two thousand seven மாடலெலாம் வேறு லெவல் காசு. அது நீங்கள் வாங்கிட்டு கொஞ்சம் சஸ்பென்ஷன் ஒர்க் அதெல்லாம் பண்ணிங்கன்னா போதும்.
இன்ஜின் கியர் பாக்ஸ்லாம் நீங்கள் கை வைக்கவே தேவையில்லை. அது ஸ்க்ரப்புக்கு போட வரைக்கும் இன்ஜின் கியர் பாக்ஸ்லாம் ஒர்க் பண்ணிகிட்டே இருக்கும். அதை பற்றி நீங்கள் கவலையே பட தேவையில்லை. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த மாதிரி வீடியோஸ் வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.